ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே சுமார் 400 ஏக்கர் விவசாய நிலங்களில் சிப்காட் அமைப்பதை கண்டித்து விவசாயிகள் ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயி சசிகுமாரிடம் நமது செய்தியாளர் குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகாவுக்கு உட்பட்ட பாரூர் கிராமத்தில் சிப்காட் அமைப்பதற்காக சுமார் 400 ஏக்கர் விவசாய இடங்களை கையகப்படுத்தி அந்த தொழிற்சாலை உருவாக்கப்படுவதால் அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக அந்த ஊரையே காலி செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை இருப்பதாகவும் உடனடியாக இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்தி பரிசீலனை செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஏராளமான விவசாயிகள் வந்திருக்கிறார்கள். இது குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த சசிகுமார் என்ற விவசாயி இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாரூர் ஓரிக்கோட்டை வருவாய் கிராமத்தை சேர்ந்த 3 கிராமத்தை சேர்ந்த வந்திருக்கான். எங்க ஊர்ல உள்ள விவசாய நிலங்களை வந்து விவசாய நஞ்சை புஞ்சை இடங்களை மட்டும் அந்த சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கிற மாதிரி அமைக்கிறதுக்காக அரசு கையகப்படுத்துற மாதிரி எங்களுக்கு ஒரு தகவல் கேள்விப்பட்டோம். அது விஷயமா மனு கொடுக்கறதுக்காக மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவல் சொல்றதுக்காக வந்திருந்தோம். அது விஷயமா அது இனிமே அதுக்கான இதை நடவடிக்கையை முற்றிலும் தடுக்கணும். அந்த பூங்கா அமைக்கிறதுக்கு நாங்கள் ஒத்துக்கல. நாங்கள் 3 கிராம மக்கள் எங்களுக்கு ஒத்துக்கிற மாட்டோம். என்ன காரணம்னா எங்களுடைய வாழ்வாதாரம் விவசாயம் மட்டும்தான். எங்களுக்கு விவசாயம் மட்டும்தான் எங்களுடைய வாழ்வாதாரமே. அது அது அதை அதை தவிர எங்களுக்கு வேற எந்த தொழில், எந்த ஒரு வருமானம் எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அதனால அது முற்றிலும் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். அதை அதுக்காக நான் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம்.
இந்த விவசாய இடங்கள்ல இந்த மாதிரி தொழிற்சாலை ஏற்படுத்தினா உங்களுக்கு வந்து அந்த பகுதியில் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படி மாதிரி ஒரு சொல்றாங்கல்ல, இது உங்களுக்கு சரியா சாத்தியமா இருக்குமா?
இல்ல, நாங்க வந்து எங்களுக்கு விவசாயம் மட்டுமே போதும். நாங்க விவசாயத்தை மட்டும் தான் நம்பியிருக்கோம். எங்க பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து எங்களுக்கு விவசாயம் மட்டும்தான் வேணும். இந்த மாதிரி இது வேணா. வேற எத்தனையோ இடங்கள் இருக்கு, அங்க பார்த்து அவங்க பண்ணட்டும்.
இதனால விவசாயனால என்னென்ன பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கு?
விவசாயம் பாதிக்கிறதே பெரிய விஷயம் தானே சார். இதுல மொத்தத்துல விவசாயம் பாதிக்கிறது வந்து இதுக்கு சொல்றதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை மொத்தத்துல, சரிங்களா? அதனால எங்களுக்கு விவசாயம் மட்டும்தான் வேணும், வேற எதுவும் வேணாம். நாங்க என்ன பண்ணணுமோ இதுக்காக நாங்க எவ்வளவு வேணாலும் போராடுறதுக்கு தயாரா இருக்கோம். போராட விடாதீங்க, போதும். எங்களுக்கு விவசாயம் வேணும். எங்களுக்கு விவசாயம் ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. இதை விட வேற எதுவுமே அழிக்கிறதுனால இதனால பின்விளைவுகளை பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இதுவே பெரிய விளைவு தானே, இதுக்கு மேல பின்விளைவு என்ன வரப்போகுது?
ஏம்மா, உங்க பகுதியில வந்து நஞ்சை புஞ்சை நிலங்களை எடுத்து இந்த மாதிரி தொழிற்சாலை அமைக்கப்படலாம், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமா?
விவசாயம் தான் முக்கியமான பொருளாதாரம். விவசாயத்தை அழிச்ச அன்னைக்குன்னா எங்களுக்கு எந்த வித வருமானம் எந்த வித இதுவும் கிடையாது. எங்களுக்கு முதல்ல விவசாயம் தான். எங்களுடைய குல தெய்வமே விவசாயம் தான். நாங்கள் அந்த முப்பாட்ட காலத்துல இருந்து இன்றைய வரைக்கும் நாங்கள் விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பொருளாதாரமே அதுதான். இந்த சிப்காட் கம்பெனி வந்தால் எங்களுடைய 500 ஏக்கர் நிலமும் பாதிக்கப்படும். நாங்கள் ஊரை விட்டு போகிறதோட எங்களுக்கு வேற வழி இல்லை. நாங்கள் எங்கே போனாலும் பொழைக்கிறதுக்கு எங்களுடைய எங்கள் ஊரு தான் எங்களுக்கு வேணும். எங்களுடைய விவசாயம் தான் எங்களுக்கு வேணும். எங்களுடைய விவசாயம் தான் எங்களுடைய குல தெய்வமே. எங்கள் விவசாயம் தான் எங்களுடைய பொருளாதாரம்.
எங்கள் குழந்தைகள் எல்லாரும் கடைசி வரைக்கும் வாழணும்னு நினைச்சா எங்களுடைய குலதெய்வமா தொழிலாக நாங்கள் நடத்துகிற விவசாயத்தை எங்களுக்கு நாங்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை பகுதியில் உள்ள அந்த பாரூர் கிராமத்தில் ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் தற்பொழுது விவசாயம் செய்து வந்தாலும் அந்த பகுதியிலே சுமார் 400க்கு மேற்பட்ட விவசாய நிலங்களை கையகப்படுத்த தொழிற்சாலை அமைக்கப்படுவதால் கடுமையாக பாதிப்புகள் ஏற்படும் என்றும் உடனடியாக தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பரிசீலனை செய்து விவசாய நிலங்களில் இந்த சிப்காட் தொழிற்சாலை அமைக்காமல் அரசுடைய நிலங்களில் தொழிற்சாலை அமைத்து இந்த பகுதியிலே வந்து விவசாயத்தை வளமாக்க வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே விவசாயம் செய்யக்கூடிய இந்த பகுதியை உடனடியாக தடுத்து நிறுத்தி முறையாக விவசாயம் செய்வதற்கு அது அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த விவசாயிகளுடைய கோரிக்கையாக உள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து குமார், News7 தமிழ், ராமநாதபுரம்.